ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பழங்கள் தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான சுக்கர பயிற்சி பழங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு இருபத்தேழு நாட்கள் இந்த சுக்ர பயிற்சி நடக்கப்போகுது இதுவரைக்கும் மேசராசியில் இருந்த சுக்ர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசியில் பயிற்சி ஆகிறார் அது பற்றி விரிவாக சொல்ல போகிறோம் அவர் இருக்கிற இடம் அவருடைய பார்க்கும் இடம் என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கிறேன் ஓம் குருப்பேர்மே நற்பவே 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மகே சாந்த ரூபாயி தேமிகே தன்னோ சந்திரசிங்க பஜோதியார் என்னுடைய ஆத்மதி மகாகாலியன் ஓம் காளிகாசாய வித்மிகை மசான வாசிந்த திமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் என்னுடைய உபாசனன் மகா வாராகியன் ஓம் மகிஷத் வித்மிகை வித்மிகே சண்டக தன்னோ வாராகிய பிரஜோதியாத் பொதுவாக சுக்கரன் அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார் அதனுடைய பொது பழங்களை இப்போ பார்க்கலாம் இதுவரைக்கும் மேசராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார் செவ்வாய்க்கும் சுக்ரனுக்கும் அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம் அப்போது சுக்கரனால் ஏற்படக்கூடிய பழங்கள்லமே கொஞ்சம் தள்ளிப்போச்சு தடைப்பட்டது திருமண தடை சுபகாரிய தடை பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது இதெல்லாமே நடந்தது ஆனால் இப்பொழுது சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார் அங்கேருந்து அமர்ந்த அவர் ஏழம் பார்வையாக விருச்சிக பார்க்கிறார் அப்போது இதனால் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதா சொல்லப்போம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கரன் ரிஷபராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு எப்போ சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க மரங்களை வாரி வழங்குவார்கள் அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தமான தொழில்கள்லாம் செழித்து ஓங்கும் பெண்களால் முன்னேற்றம் அடையும் பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும் அது இல்லாமல் பெண்கள் சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம் இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா அதெல்லாமே இப்போது வரும் காலங்களில் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் குறையும் குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார் அதுதான் முக்கியம் ஏன் ஒருத்தர் தவறு செய்கிறார்னா எண்ணம் தான் அந்த எண்ணம் மனதில் வந்தோடனே தவறு செய்ய தூண்டுது அந்த தவறை திருத்தி திருந்துடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க அதுதான் இப்போது உள்ள நடக்க நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளாக வந்து போகுது எல்லாருக்குமே பொண்ணு ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமையப்போகுது அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவி பண்ணுவாங்க மக்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க அரசாங்க செலவுகள்லாம் கிடைக்க போகுது இதில்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும் அதுதான் தள்ளி போயிடும் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையில் முடியும் இல்லைனாக்கா இப்போ அப்படின்னு நினைக்க தோறும் இது மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் ஒரு விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா செவ்வாய்கிறது படை தள்ளுதான் இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பார்க்கும்பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர் சிறு சிறு சலசலப்புகள் சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கிவிடும் வந்து தடைபட்டு நீங்கிவிடும் அதுதான் நடக்கப்போகுது சின்ன சின்ன வரும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் எல்லாமே சரியாயிடும் காவல்துறை இராணுவ துறை எல்லாமே பலப்படும் கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க காவல்துறையில் இந்தந்த குறைகள் இருக்குது இராணுவ இந்தந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க அதிகாரம் வழங்குவாங்க இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடக்கிறதுனால இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலுமே ஏற்றம்தான் இருக்க போதுன்னு சொல்லி எல்லா நலவன் போயிட்டு வாழ்ப்புறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னெண்டு ராசியை இப்போது பார்க்கலாம் மகர நேர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி போலம் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரன்னு சொல்லுவார் மகர ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கரன் வந்தாமந்திருக்கிறார் அவருடைய பார்வை பதினோராம் இடத்தில் விழுகிறது அப்போ அதனால் என்னால் பழைய பொறுப்பு தான் இப்போ விரிவாக பார்க்க போகும் மகராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கரன் இது நாள் வரைக்கும் நினைத்த விஷயங்கள் இல்லாமல் நினைக்காத விஷயங்களும் நடக்கும் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்கப்போகுது உடனே உடனே பலிதமாகும் உடனே உடனே வெற்றி கொடுக்கும் நினைப்பீங்க உடனே நடக்கும் அதுக்குண்டான நேரம் வந்திருக்கு அதனால தான் அப்படி சொன்னேன் அடுத்ததாக புண்ணியஸ்தல யாத்திரை நடக்கும் நிறைய ஆன்மீக சுற்றுலாவுக்கு போயிட்டு வருவீங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அவங்களுடைய வழிபாடு நன்மை தரும் இது மாதிரிலாம் நடக்கும் புத்திர புத்திரிகளுடைய வாழ்க்கையில் நல்ல வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்க முன்னேற்றம் உண்டாகும் கல்வியில் முன்னேற்றமாக இருக்கும் விளையாட்டு முன்னேற்றம் எல்லா வகையிலுமே முன்னேற்றமாக இருப்பாங்க பேர்பகுன ஏற்படும் அவங்களுக்கு அக்கம்பத்தில் வீட்டுள்ளவங்களுக்கு வேறு உதவிகள் கிடைக்கும் வெளிவட்டார பழக்க வழக்கம்னு சொல்லுவாங்க வெளில போகும்போது நம்ம பழகுரம் போகிறோம் இல்லையா அவங்க மூலிமா நன்மை நடக்கும் எங்கே போனாலுமே நல்ல விஷயம் நடக்கும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க ஒருத்தர் பார்க்கக்கூடாத பார்க்கணுன்னு ப பார்க்கறதுக்கு போகும்போது அவர் இல்லைன்னா கூட ஒருத்தர் சொல்லுவாங்க இருங்க வந்துருவாங்க கண்டிப்பாக பார்த்துப்பீங்க நீங்கள் அப்படி தான் ஒரு பாசிட்டிவான பதில் தான் கிடைக்கும் உங்களுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் அதனால் இதெல்லாமே நல்ல நீங்கள் செய்யக்கூடிய இறைவர்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் சனி பகவானுக்கு சுக்கரன் நட்பு தான் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராம லக்ஷ்மண சீதா ஆஞ்சநேயர் இவங்க சேர்ந்த வழிபாடு நீங்கள் பண்ணணும் அப்போ ரொம்ப நன்மையை கொடுக்கும் பெரும்பாலும் அந்த கோயிலுக்கு போய்ட்டு புதன்கிழமையில் சனிக்கிழமையில் போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் சுக்கனுடைய அம்சம் தேவி தான் சொல்லப்படுறாங்க அப்போது அவங்களோட வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்ரு பெரும்பாலும் தாமரை மலையால் நீங்கள் அந்த ராமர் கோயில் சீதா தேவிக்கு அழைக்கலாம் அது இல்லாமல் நெல்லிக்கனி வாங்கி அழிக்கலாம் இது எல்லாவற்றையும் விட ஜாதி மல்லிகை மல்லிகையிலே ஜாதி மல்லிகை இருக்கும் அந்த ஜாதி மல்லிகை அம்மனுக்கு சூட்டலாம் லக்ஷ்மிக்கு அம்மனுக்கு சீதாக்கு யார் வேணாலும் சூட்டலாம் ஜாதி மல்லிகை வந்து லக்ஷ்மியோட அம்சம் அது நீங்கள் செஞ்சுட்டு வரலாம் விசேஷமான பலன் கிடைக்கும் அதுதான் சாதாரண மல்லிக்கும் ஜாதி மல்லிக்கும் வித்தியாசம் அந்த மாதிரி தான் ஜாதி மல்லி வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி கடைசத்துக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க முன்னோர்கள்லாம் அதை நீங்கள் பயன்படுத்தி இறை வழிபாடு பண்ணும்போது செஞ்சுட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தானதன்மூல் பார்க்கும்போது உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்க துப்புரவு பணியாளர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்களே சில பேர் சில நேரத்தில் வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்க மாட்டேங்குது கூலி கிடைச்சாலும் வேலை கேட்க மாட்டி அப்படி தான் சொல்லுவாங்க அப்பேற்பட்டவங்களுக்கு சில பேர் வேலை இல்லாமல் கூட இருப்பாங்க அப்போ நீங்கள் அந்த செய்யக்கூடிய உதவி பேருதவியாக இருக்கும் அவங்களுக்கு அதுதான் முக்கியமான விஷயம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உதவி பண்ணணும் அதுதான் உண்மையான தான தர்மம் சொல்லப்படுது இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பேச்சவங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை தான் இருக்கும் அது இல்லாமல் உங்களுடைய பார்வை சுக்கரனுடைய பார்வை வந்து பதினோராம் இடத்தில் வருது அப்போ லாபஸ்தானம் தான் எல்லா விதமாக லாபம் கிடைக்கும் பெரியோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் மூத்த சகோதரர் மூலிமா நன்மை கிடைக்கும் அவங்களால உதவிகள் கிடைக்கும் அக்கா அண்ணன் அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நல்லதாக செய்யும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சுக்கர பயிற்சவங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய விஷயமாக தான் அமையப்போகுது தீமை என்றதும் இருக்காது தோல்வி என்றதும் இருக்காது இந்த சுக்கர பயிற்சி முழுவதுமே நீங்கள் நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய அம்சமாக தான் வழங்கப்போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்